நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் அனந்தலை ஊராட்சியில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ உமாதேவி உடனுறை அனந்த நாதீஸ்வரர் கோயில் குறித்து அப்பகுதி மக்கள் பேட்டி. News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுக்கா கிராமம். இந்த அனந்தலை கிராமத்திற்கு அனந்தநாதீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு 500க்கும் மேற்பட்ட மக்கள் வருகிறார்கள். இந்த மலையில் வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் திருவாசக முற்றுதல் நடந்து கொண்டுள்ளது. 153வது வாரமாக நடைபெற்று கொண்டுள்ளது. இதனால் பக்தர்கள் வரும் சாலை ரொம்ப பழுதடைந்துள்ளதால் இந்த சாலையை சீரமைக்க மாவட்ட ஆட்சியரிடமும் ஊராட்சி மன்ற தலைவரிடமும் மனு கொடுத்துள்ளோம். அதனால் இந்த கோயில் கூடிய விரைவில் தை மாதம் கும்பாபிஷேகம் நடைபெற இருப்பதால் இந்த சாலையை சீரமைக்க ஆகுமாறு மாவட்ட ஆட்சியரிடமும் இந்த ராணிப்பேட்டை தொகுதி எம்எல்ஏ அவர்களும் மினிஸ்டர் அவர்களுக்கும் இந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கும் இந்த செய்தி மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். உடனடியாக இந்த சாலையை சீரமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா அமனந்தாங்கல் பஞ்சாயத்தில் 17,000 சதுரடி காலியிடம் விற்பனைக்கு. சென்னை வாலாஜா தேசிய நெடுஞ்சாலையில் பேருந்து நிலையம், தலைமை மருத்துவமனை, அறிஞர் அண்ணா மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, வாலாஜா சுங்கச்சாவடி மிக மிக அருகாமையில் காலியிடம் விற்பனைக்காக உள்ளது. மேலும் விவரங்களுக்கு 9443373539 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.